Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல் வீடியோ பார்ப்போம். என்னம்மா இவ்வளவு பெரிய ஆஃபர் கொடுக்குறாங்க, எந்த விதத்துலயும் யோசிக்காம உடனே மறுப்பு தெரிவிக்கிறாங்களே. அவ்வளவு பெரிய புரிதல் திருமணத்தை பத்தியா இல்லைன்னா கல்யாணம் பண்ற அந்த மாப்பிள்ளைய பத்தினதான் தெரியலையே.
पंखा कूलर से न गरमी जाला, सारा मेकअप हमर सही झुराला। कबो गलती से।
அட பாவி, எங்கன்னா சின்ன பசங்களாம் வந்து அழகா நின்று செல்ஃபி எடுத்திருப்பாங்க. போதையை போட்டு வந்து நீ வந்து இப்படி கெடுத்துட்டியே.
हे प्रभु, हे प्रभु, हे हरिराम कृष्ण जगन्नाथ प्रेमानंद। हे प्रभु, हे प्रभु, हे हरिराम कृष्ण जगन्नाथ प्रेमानंद।
என்னங்க கபடியில ரைடு வந்தவங்கள தான் பிடிச்சி தூக்குவாங்க அமுக்குவாங்க. ஓகே, ரைடு வந்தவன் இந்த பக்கம் நின்னவன நடுக்கோட்டுல தூக்கி போய் போட்டானே. அட பாவிங்களா, உங்களெல்லாம் நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதுங்க பாருங்க இந்த அனிமல்ஸ் எல்லாம் கூட. அதுக்கப்புறம்
She's still thirsty? Don't give her a lot. She's not that thirsty. Look, she's drinking it. Oh my gosh, she drinks so fast.
அந்த குழந்தையுடைய இன்னசென்ட்டான வார்த்தைகள் உண்மையிலேயே ரொம்பவும் அழகா இருந்தது. அவங்க கல்லறையில ஊத்துன அந்த ட்ரிங்கை குடிக்கிறாங்க, ரொம்ப பேடானவங்களாட்டங்குது அப்படின்னு சொல்லுது. உண்மையிலேயே ரொம்ப கியூட்டுமா. என்னது என்ன போட்டிருக்காங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல தாத்தா குடிச்ச அதே சரக்கு வேணும் அப்படின்னு போட்டிருக்கானுங்களாட்டங்குது. டேய், அதுக்கு அந்த தாத்தா வாந்தி எடுக்கிறது தாண்டா நீங்க போய் குடிக்கணும்.
हे प्रभु, हे प्रभु, हे हरिराम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
புதுசா ஒரு சித்தால வேலைக்கு சேர்த்துருக்காங்களாட்டங்குது. என்ன சம்பளம் கொடுப்பாங்கன்னு தெரியலையே. ஒரு பால் பாக்கெட்டும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் கொடுப்பாங்களோ சாயந்தரம்.
இது நல்ல ஐடியாவா இருக்குதுப்பா. நாமளும் ஒரு தடவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்போம் இந்த பீச்சுக்கெல்லாம் போகும்போது. ஏமா உன் பேச்சை நம்பினதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உண்மையிலே செம்ம வீடியோங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். ஏண்டா நாங்கெல்லாம் யாரு, எங்களையே நீ ட்ராப் வச்சு பிடிக்கலான்னு பாக்குறியா?
ஹலோ.
என்ன ஒருவேளை அவருக்கு ஒரு முத்தம் பத்தலையோ, அதனாலதான் மறுபடியும் கூப்பிடுறாப்லையாட்டங்குதுப்பா. ஏங்க நீங்க இப்படி இன்னசென்ட் பீப்புள் கிட்ட பண்ற பிராங்கால பாவங்க அவரு முதலுக்கே மோசமாயிட மாட்டேங்குது. எங்கேயா கண்டுபிடிக்கிறீங்க இந்த ஃபில்டர்லாம்? என்னென்ன ஃபில்டர் கண்டுபிடிப்பானோன்னு தெரியலையே. அந்த ரோப்பு கார்ல ஏறும்போது எங்கேயும் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வாயில எவ்வளவு அழகா எடுத்துன்னு போகுது இந்த நாயை. நல்ல விவரம் தான் போங்க.
Oh my God. Oh my God.
ஏமா அதான் பக்கத்துல அவ்வளோ பெரிய டோர் திறந்துன்னு போகுது, அது வழியா நீங்க வெளியில போக கூடாதா? அந்த டோரை திறக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே. ஒருவேளை நேர் வழியில தான் நடந்தவங்கன்ற தீர்மானத்துல இருக்கிற குரூப்போ நீங்க?
யாரா அந்த பிரிட்ஜை கட்டினது? உங்களுக்கு தான் பெஸ்ட் இன்ஜினியர்ன்ற அவார்டு டெய்லி ஒன்று ஒன்று கொடுக்கணும்.
ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சா என்ன ஆகுறது? வந்ததானே வச்சு ஓப்பன் ஆகுதா?
டேய் சுமாரா அழாத, அங்கிள் எடுத்து கொடுப்பாரு.
ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க. பால் கடுக்குதானே?
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இன்னும் பயிற்சி வேணும் குமார் நம்மளுக்குலாம் அதெல்லாம் பண்றதுக்கு.
Me, to my crush who's refusing to fall in love.
Friend வேணாமா? ஒரு கார் ஓட்டப்ப ஒரு சிக்கு சிக்குன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். லூசு பையல, பொம்பளை இல்லாம ஆம்பளை வருவானாடா? ஆம்பளை இல்லாம பொம்பளை வருவாளா? அப்படியே உன்னையெல்லாம் பெத்தாங்க பாரு.
Okay, non stop comedy video sequence பார்த்து சிரிச்சுக்கிட்டே வீடியோடைய லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்க.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் செடி.
बोलो भैरू जी महाराज की जय हो।
நான் ஓகேன்னு சொன்னாதான் விடணும்.
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடணும், அவ்வளவுதானே?
ஆமா.
கவலையப்படாதீங்க பாஸ், நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். ஓகே
ஓகே. ஐயோ,
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்க ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.